அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் ஒரு சிறப்பு செய்திகள் பார்த்துடலாம். ஏன்னா ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் அமெரிக்கா மிகப்பெரிய நம்பிக்கை தெரிவித்திருக்கிறாங்க. ஜி செவன் நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சில கண்டனங்களும் ஒரு சில பொருளாதார தடைகளும் போடுறாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து திடீர்னு ஓடி வந்து இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த ஆங்கிளில் பார்க்குறாங்களோ இல்லையோ, பிரிக்ஸ் கூட்டமைப்பை உடைப்பதற்காக ரஷ்யா கூட ஸ்ட்ராங்காக இணையணும்னு முடிவு பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் பெரிய அளவுக்கு ஆர்டிக்கல்லாம் பார்த்தேன் நான். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இஸ்ரேல் நடக்கிற நிகழ்வுகளும் சரி, இன்றைக்கி துருக்கி மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சீனாவும் மற்றொரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு அறிவிப்பு, அடுத்த மீட்டிங் வந்து மேபி பாசிபிள் வேட்டிக்கனில் நாங்களும் ரஷ்யாவும் பேச போகிறோம் போர் நிறுத்தத்திற்காக. ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது நாள் சீஸ் ஃபயர் வந்து கரெக்டாக தான் போகுதுன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, புட்டின் இன்னும் தோல்வியை ஒத்துக்காததுனால இன்னும் அவர் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து புட்டின் வந்து ஒரு வார் கிரிமினலா அப்படின்னு கேட்கப்படுது. அதுக்கு அவர் பதில் அளிக்கலை, இல்லை அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாதுன்றாங்க. இன்று ஜி செவன் நாடுகள்லாம் ஒன்றா கூடி ஒரு பெரிய முடிவு ஒன்று எடுக்கிறாங்க. இது மாதிரி நம்ம அமெரிக்காவும் இணைந்து தான் சே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு கண்டனம் தெரிவிக்கலாம், அடுத்த பொருளாதார தடை விதிக்கலான்ற மாதிரிலாம் முடிவு எடுத்தாங்க. ஆனால் திடீர்னு ரஷ்யா அதிலிருந்து விலகி வந்துட்டாங்க விலகி வந்துட்டாங்க அது இல்லாமல் நாங்கள் மறுபடியும் ரஷ்யா கூட வணிக ரீதியான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலான் இருக்கோம். ஏன்னா நிறைய இழந்திருக்கிறோம் தடைகளை போட்டு, அதை மறுபடியும் நாங்கள் புதுப்பிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதே ட்ரம்ப் அவர்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபுல்லாக பொருளாதார தடையை போட்டு மிரட்டிடுவோன்னு ஒரு பக்கம் சொன்னார். திடீர்னு இப்போ வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு. நம்ம ஏற்கனவே பேசப்பட்டதான், யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறாரோ அவங்க சார்பாக மாறிக்கிறாரு. அதே ஜெலன்ஸ்கி கிட்ட அதிக நேரம் பேசினாருன்னா ஜெலன்ஸ்கி சார்பாக கொஞ்சம் நாளைக்கு மாறுவார். இன்னைக்கு புட்டின் கிட்ட ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறாரு, அதனால ஒரு வாரம் தாங்கும். ஒரு வாரம் வரைக்கும் எந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பார். அப்போ திடீர்னு எந்த இடத்துல மாறுவார்னு அவருக்கே தெரியாது. அப்புறம் பார்த்தா எகைன்ஸ்டாக போய் ஏறி உட்காருவார். இருந்தாலும் இப்போ நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவரோட நடவடிக்கைகள்லாம் பார்த்தம்போது கொஞ்சம் ரஷ்யாவோட ஒட்டி உறவாடி ஒரு சில விஷயங்களை மறுபடியும் பழையபடி பண்ண ஆரம்பித்தோம்னா இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுவை வந்து கொஞ்சம் குறைக்கலாம்னு நினைக்கிறாரு. ஏன்னா காலையில் சவுத் ஆப்பிரிக்காவுடைய ராம்போசோ அவர்கள் அங்கே அமெரிக்காவில் வந்திருக்காங்க. இந்தியாவுக்கும் ஒரு சில நெருடல்கள் இங்கே இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் தொடர்ந்து பெரிய பிரச்சனை விஸ்வரூபம் ஓடிட்டு இருக்கு. சீனா வந்து தைவான் விவகாரத்தில் கொஞ்சம் ட்ரபிள் கொடுத்துட்ருக்காங்க. அது இல்லாமல் ஈரான் வந்து த அவங்க அணு ஆயுதம் வைத்திருக்காங்கன்ற ஒரு சூழ்நிலை. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ரஷ்யா நம்ம பக்கம் கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரோட மெயின் குறிக்கோள் என்ன, பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஒன்றா இருக்கக்கூடாது, டாலருக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அதையும் மீறி எடுத்தோம் அப்படின்னா பொருளாதார தடைகளை போடுறோன்ற மாதிரிலாம் மிரட்டினாங்க. ஸோ அதுக்கு சாதகமாக போகிறாங்களோன்ற ஒன்று.
இன்றைக்கி அமெரிக்காவுக்கு பெரிய செக் வச்சிட்டாங்க. என்னென்னா, கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மினரல் டீல் மினரல் டீலை மிக முக்கியமான ஐரோப்பா நிறுவனங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த மினரல் டீலை மையப்படுத்தி தான் கிரீன்லாந்தில் இவங்க பெருசாக ஆதிக்கம் செலுத்தணும்னு நினச்சாங்க. தேவைப்பட்டால் நாங்கள் இராணுவத்தை அனுப்புகிற மாதிரிலாம் வசனம் விட்டாங்க. திடீர்னு கிரீன்லாந்து என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் ஐரோப்பாவுக்கு கொடுக்குறோன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது அமெரிக்கா எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். பின்லாந்து வந்து ரொம்ப ஒரு ஒஸ்ட்டு கண்டிஷனை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எங்கள் எல்லை பகுதியில் ரொம்ப க்ளோஸில். இப்போ நீங்களும் நானும் எவ்வளோ டிஸ்டன்ஸுங்க, அந்த செல்லை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் முன்னாடி நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி அவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்காங்களாம் ரஷ்யா. டெய்லியும் இப்படி பக்கத்தில் இப்படி முடித்தா போதும் முன்னாடி வந்து நின்றுறாங்களாம். இந்த அளவுக்கு க்ளோஸாக பார்டர் ப்ரெசன்ஸ் இருக்கும்போது நாங்கள் நிம்மதியை இழந்துட்டுருக்கோம். எந்த நேரத்தில் தாக்கல் நடத்துவாங்கன்னு தெரியல. திடீர்னு ஒரு மணிக்கெல்லாம் போர்வை எழுந்துச்சு பார்ப்பாங்களாம், எட்டி பார்ப்பாங்களாம், ஏதாவது பண்ணுறாங்களா, இல்லை இந்த பக்கம் வந்துடுவாங்களாம் அந்த மாதிரி பதற்றமான ஒரு சூழ்நிலையில் தான் நான் தொடர்ந்து பின்லாந்துடைய எல்லை பகுதியில். அதுக்கு தான் நேற்று ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, பின்லாந்து எல்லை பகுதியில் ரஷ்யா வந்து கூச்சி வச்சுருக்காங்களே, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறேன்? நான் நினைக்கிறது என்ன இருக்குது, நான் எதுக்காக பயப்படணும், அவங்க குவிக்கிறாங்க, பின்லாந்து அங்கே இருக்குது, I don't care அப்படின்ட்டு போயிட்டு. இதே இதுக்கு முன்னாடி இப்போ பைடனாக இருந்தால் don't don't do it மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருப்பாரு. இவர் வழக்கமாக சொல்கிறது தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் நம்ம. போலந்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த பால்டிக் கடல் பகுதியில் நேட்டோனுடைய ரோந்து கப்பல்கள் பெரிய அளவுக்கு இருந்தால் கூட சமீப காலமாக ஒரு சில முக்கியமான கேபிள், இன்டர்நெட் கேபிள்லாம் கட் ஆகுது. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, போலந்து வந்து அடிஷ்னலாக அவங்களுடைய ரோந்து கப்பல்களை அந்த இடத்துல இறக்குறாங்களாம். ரஷ்யாவுக்கு எதிராக இன்னும் கண்காணிப்பு வந்து தீவிரப்படுத்துகிறாங்க. அப்படி ஃபுல்லாக தீவிரப்படுத்தி பயங்கரமாக உற்று நோக்க போகிறான்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியா தங்கிட்ட இருந்த M one A one Abrams tank retire ஆகிட்டு பேசிம்பரத்துக்கு போடலாமா இல்லை ஸ்கிராப் பண்ணிடலாமா, அதாவது பழைய எலும்புக்கெல்லாம் போட்டுடலாமா அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அப்புறம் அங்கே உக்ரைன் ஆஃபர் கொடுத்தனால அந்த பழைய ரிட்டையர்மெண்ட்டான M one A one Abrams டேங்கெல்லாம் அவசர அவசரமாக கொண்டு போயிட்டு இருப்பேன். யாருக்கிட்ட, உக்ரைனுக்கிட்ட இறக்கி நல்ல ஒரு விலைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. மேபி கொடுத்துருவாங்க, ஃப்ரீலாம் இல்லை. அதாவது என்ன ஒரு கம்பேரிசன் அப்படின்னா, இரும்புக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வருது அப்படின்னா அங்கே ஒரு லட்சத்துக்கு விற்கலாம். அதனால் ஒரு பெரிய ஒரு சான்சஸாக பார்க்குறாங்க அங்கே ஒன்று. இப்போ நேராக நம்ம துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள்கிட்ட போயிடலாமே. துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நார்மலாகவே எனக்கு இப்போ அரசியலில் பெருசாக ஈடுபாடெல்லாம் இல்லாமல் நான் பிரசிடெண்ட் ஆகணும்லாம் விருப்பம் கிடையாது. பட்டு நாட்டோட தேவைக்காகவும் நாட்டோட கட்டமைப்புக்காக மட்டும்தான், மக்களோட விருப்பத்துக்காக மட்டும்தான் நான் நிற்கிறேன். இல்லைனாலாம் நான் எனக்கு அடுத்த பிரசிடெண்ட்டாகலாம் விருப்பமே இல்லைன்ட்டார் ஐயா. அந்த டைலாக் கீழே கவுன்சிலரில் இருக்கிறது வந்து அதே டைலாக் தான். ஒரு கவுன்சிலர்கிட்ட போய் கேட்டோம்னா எனக்கு திரும்பி நிற்கணும்னா கிடையாது, மக்கள் விருப்பப்படுறாங்க, மக்கள் விருப்பப்படுறதுனால தான் நான் இந்த அடுத்தது எலெக்ஷனுக்கு நான் போட்டிடுறேன்னுவார். இன்க்ளூடிங் அவர் தோத்துறாலும் தான் சொல்லுவார், ஜெயிச்சாலும் தான் சொல்லுவார். இந்த மாதிரி டைலாக்கை கேட்டு கேட்டு நம்மளுக்கு புதுசு இல்லை, சர்வீஸ் ஆகிடுச்சு. ஏன்னா நம்மளும் அடுத்து அங்கே துருக்கியினுடைய எலெக்ஷனில் நின்ற வேண்டியதான், இந்த மாதிரி டைலாக்கை சொல்லி நினச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா நினச்சி பாருங்கள், எனக்கு அதிபர் பதவியில் விருப்பம் கிடையாது, மக்கள் விரும்புகிறாங்க, நாடு முன்னேறணும் அப்படின்ற டைலாக்கெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நிஜமாவே ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் விருப்பம் இல்லாமல் அவரோட பதவியில் போய் உக்காந்துட முடியுமா? இல்லை உக்காந்துருவாரா? விருப்பம் இல்லைன்னா எந்த ஒரு பதவியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுவுமே வந்து விருப்பப்பட்டு செய்ய முடியாது. அப்படி விருப்பம் இல்லாமல் விருப்பப்பட்டு செய்கிற மாதிரி நடிக்கிறத நம்ம விருப்பப்படாமல் ஏற்றுக்க வேண்டியதுதான் ஒன்று. இரண்டாவது, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் கூடிய விரைவில் அமெரிக்கா போகிறாராம். ஏன்னா அவங்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கான அந்த சிங்க், அந்த ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேட் இருக்காம். அதனால் அவர்கிட்ட போகிறாராம், ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, மியூச்சுவல் ரெக்ஸ் ரெஸ்பெக்ட்டு, தொடர்ந்து அவர் நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, அதனால் நம்ம அவர்கிட்ட போகலாமேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. துருக்கி வந்து ஐரோப்பானுடைய டிஃபென்ஸ் ப்ரோக்ராமில் நான் ஜாயின் பண்ண போகிறேன், நான் விருப்பம் தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இரண்டு நாடுகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒன்று வந்து கிரீஸ், இன்னொன்று வந்து சைப்ரஸ். அந்த இரண்டு நாடுகள் எதிர்ப்பையும் தாண்டி இவங்க பெரிய அளவுக்கு நான் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. பட் துருக்கி கடுமையான ஒரு விருப்பத்தை தெரிவித்திருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம இஸ்ரேலுக்கிட்ட வந்தோம் அப்படின்னா, இஸ்ரேலினுடைய எம்பசியில் வேலை செய்கிற இரண்டு நபர்கள் நீங்கள் பார்க்குறீங்களா, இவங்க தான் யாரோன் லின்ஸ்கி அவர்களும் அப்புறம் வந்து சாரா மில்கிரம். இவங்க இப்போ தான் ரீசெண்டாக ஜெருசலமில் கல்யாணம் பண்ணுவதற்காக ரிங் மாட்டிக்கிட்டாங்களாம். கரெக்டாக நேற்று இரவு வீட்டிலிருந்து அந்த ஆஃபீஸிலேருந்து வெளியே வரும்போது ப்ரீ பாலஸ்தீன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லி ஷவுட் பண்ணி சுட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே ஸ்பாட்டில் இறந்து போயிட்டாங்க. அதுக்கான கடுமையான விசாரணைகள் சென்று கொண்டிருக்கிறதுன்னு இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரண்டு இரண்டு தடவை ஏமன்ல இருந்து எமினி ஹவுதிகள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இஸ்ரேல் மீது சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. பாதிப்புகளிலே சுட்டு வீழ்த்தப்பட்டும் இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ரெண்டு இரண்டு தடவை வந்து அனுப்புகிறாங்க. பதிலுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ தான் கொஞ்சம் அந்த சனா விமான நிலையம் கொஞ்சம் செயல்பட துவங்கியது. அது இல்லாமல் ஒரு சில மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் இந்த பக்கம் அந்த பக்கம் போகக்கூடிய மெயின் ரூட்லாம் இருந்தது. அந்த இடங்களை குறிவைத்து இன்றைக்கு இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு சில நிகழ்வுகளும் கண்ணுக்கு தெரிந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் செயல்பாட்டுக்கு வந்தாங்க. பட் மிசைல்ஸ் லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்லோவேனியானுடைய பிரசிடென்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு ஜெனசைட், ஏன்னா படுகொலை தொடர்ந்து நிகழ்த்திட்டு இருக்காங்க, அதை நான் கொஞ்சம் பார்க்க வேண்டியது, தடை விதிக்க வேண்டியது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பிரான்ஸும் சரி, ஐரோப்பானுடைய தூதரக அதிகாரிகள் ஒரு சில முக்கியமான டிப்ளமேட்டிக்ஸ் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, அங்கே ஜெருசலமில் போயிட்டு இஸ்ரேலினுடைய நிலைப்பாடும் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட நிலைப்பாடும் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. இஸ்ரேல் தடுத்துருக்காங்க, இராணுவம் வானத்தை நோக்கி சுட்டிருக்காங்க. உடனே அடிச்சு பிடிச்சி ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லிட்டு அத்தனை டிப்ளமேட்டிக்கும் வந்து அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. இது ஐரோப்பா தரப்புலேருந்து கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. என்ன ஒரு ஒரு சீஃப் கெஸ்ட் வர வைக்கிறவங்க இப்படி தான் பண்ணுவீங்களா, இது எங்கள் நாட்டுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட ஒரு வார்னிங்காக பார்க்குறோம், அதனால் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐரோப்பா தரப்புல இருந்து.
ஐநா இருபது ஐநா சொல்லி கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் முடிஞ்சுது. இரண்டு நாளைக்கு முன்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நாற்பதாயிரம் காசானுடைய பேபி குழந்தைகள் இறந்துருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு போதிய அளவுக்கான மருத்துவ உதவிகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது சொல்லி நாற்பத்தி எட்டு மணி நேரம் முடிஞ்சு அடுத்த ஒரு பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த நியூஸ் வந்து பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிஜமாக அந்த பதினாலாயிரம் குழந்தைகள் இன்னும் அவர்களுக்கான உணவுகள் கிடைச்சதா கிடைக்கலையானா இன்னும் அவங்கள ரீச் ஆகலை. ஏன்னா அப்படியே அதே மாதிரியான சூழ்நிலையில தான் இருக்குது. ஆனால் அவங்க சொல்லி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சு அடுத்த ஒரு பத்து மணி நேரமே வந்துடுச்சு. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எதுவும் தெரியவில்லை. பட் ஆனால் இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இது ஒரு அரைக்கூலாக பார்க்கலாம். நிச்சயமான சூழ்நிலை வந்து அங்கே உணவுப் பொருட்கள் இப்போ வந்து இப்போதைய நிலைமைக்கு இரண்டு வேளை கிடைக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் இஸ்ரேல் இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தோடனே அப்போ ஹமாஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்ககிட்ட மூணு மாதத்துக்கு தேவையான அந்த உணவு இருப்பு கையில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அப்பயே சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சில பதிவுகள்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணவு நெருக்கடிக்கு இருக்கிறாங்கன்றதை ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. சவுதி அரேபியாவும் பிரான்ஸும் இன்றைக்கி உள்ளே போந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம். ஏன்னா ரொம்ப நெருங்கிடுச்சு, நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சு அடுத்த ஒரு பத்து மணி நேரமே வந்துடுச்சு. அதனால் ஹமாஸுக்கு கொஞ்சம் ஆயுதங்களை போட்டுட்டு சரண்டர் ஆவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்கன்ற மாதிரி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. பட் ஹமாஸ் அந்த அளவுக்கு வருவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சில செய்திகளை சொல்லிட்டு முடிக்கலான் இருக்கேன். வடகொரியா வடகொரியா லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணாங்கன்னா, நேவல் டெஸ்ட்ராயர் வந்து சக்ஸஸ் பண்ணாங்க ஒரு தடவை. மறுபடியும் டெஸ்டிங் எடுத்திருக்காங்க. அது திடீர்னு அனுப்புன இடத்துல வந்து விழுந்து வெடிச்சிருச்சு. பெரிய ஒரு சேதாரம். அந்த நேவல் டெஸ்ட்ராயர் இப்போ தான் ரீசெண்டாக பெரிய அளவுக்கு ஃபோட்டோலாம் வெளியிட்டிருந்தார். பட் கிம் ஜாங் உன் அவர்கள் வந்து சக்ஸஸ் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. போச்சு, அந்த அதிகாரிகள் என்ன பண்ண போகிறாரோ அப்படின்ற மாதிரியான கேள்விக்குறிகளை வந்து போட்டிருந்தாங்க. சீனாவுடைய பிஒய்டி காருடைய சேல்ஸ் வந்து ஐரோப்பாவில் முதல் முறையாக டெஸ்லாவுடைய காரை மிஞ்சிருக்கான். டெஸ்லாவுடைய கார் வந்து ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்னா அந்த பிஒய்டி கார் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்று வந்து ஃபுல் எலக்ட்ரிக் கார் வந்து சேல்ஸ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐநா பத்து மில்லியனுக்கான தொகையை சவுத் சூடானுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் ஒதுக்கியிருக்காங்க. போதிய அளவுக்கான நிதி ஆதாரங்கள் எங்ககிட்ட இல்லைனாலும் நாங்கள் ஒதுக்கி இருக்கணுமா சொன்னாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு நேற்று சீனா ஒரு சில முரண்பாடுகளை தெரிவிச்சிருந்தாங்க. தைவானுக்கான முக்கியத்துவத்தை மீதியெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அதை உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் ஐநூறு மில்லியனுக்கான உதவியை கொடுக்குறாங்க. அமெரிக்கா நிறுத்தினதுக்கப்புறம் சீனா மிகப்பெரிய அளவுக்கான உதவிகள் அளிக்கிறாங்க. பட் ஆனால் இங்கே தைவானுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டீர்கள் என்றால் நாங்களும் விலக வேண்டியது இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எந்தெந்த நாடுகள் ஃபண்டு கொடுக்குறாங்களோ அந்தந்த நாடுகளுக்கு சாதகமாக நடந்து கொள்ள வேண்டியது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய சிறப்பு. அது வேறு வழி இல்லை அவங்களுக்கு, அது வேறு வழி தெரியல ஆத்தாண்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் மினிஸ்டர் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இவர்கிட்ட வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க. அங்கே மக்கள்கிட்ட ரைஸ் அரிசியோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, பெரிய அளவுக்கு ஏறி இருக்குது அப்படின்னும் போது அவர் பதில் என்ன சொன்னார்னா, இல்லை எனக்கு அரிசி வந்து விலையேறதை பற்றி எனக்கு தெரியல, நான் எனக்கு வந்து ஃப்ரீயாக கிடைச்சிருது, ஆனால் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் எனக்கு ஃப்ரீயாக வந்துடுது அப்படின்னு உடனே ரெண்டு நாளாக ஜப்பானில் ஒரே பிரச்சனை. ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பதில் சொன்னால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? நான் வந்து அரிசி எனக்கு ஃப்ரீயாக வருது, அதனால் எனக்கு தெரியாது அப்படின்னா எப்படி இருக்குது சொல்லுங்கள்? பூண்டு கதையால இருக்குது. நான் இங்கே ஜப்பானில் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அதனால் என்ன சொல்லிட்டாங்க, அவரை பதவி விலக சொல்லிட்டாரு இஷிபா அவர்கள். இஷிபா அவர்கள் நீங்கள் உடனடியாக பதவி விலகுன்னு சொல்லிட்டு மூவாயிரம் டன்னுக்கான அரிசியை உடனடியாக ரிலீஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் விலையை குறிப்பதற்கு. ஏன்னா ஜப்பானில் இப்போ அரிசி வந்து ரொம்ப கடுமையான விலையேற்றத்தை வந்து பெற்றிருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக நம்ம இந்தியாவோட செய்தியோட முடிக்க போகிறோம். நம்ம நக்சலுக்கு எதிரான வேட்டைகள், குறிப்பாக தாக்குதல்களை வந்து இந்தியா தீவிரப்படுத்தியிருக்கிறது. சிறப்பு ஆப்ரேஷன், அதாவது டிஆர்ஜி எஸ்டிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டு படைகள் அடுத்தடுத்த தாக்குதல் தொடர்ந்து ஐம்பது மணி நேரமாக மாவோயிஸ்டுக்கு எதிராக தாக்கல் நடத்துகிறாங்க. அதில் பசுவராஜ் அப்படின்ற ஒரு நபர் தான் தேடப்படக்கூடிய குற்றவாளியாக ஒரு கோடி அவருடைய முகத்துக்கு வந்து பரிசெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த பரிசு வந்து அவர் டோட்டலாக சுட்டு வீழ்த்திருக்காங்க நேற்று. நேற்று மட்டுமே இருபத்தி ஏழு பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் பேர் வந்து ஆப்ரேஷன் காகர். இந்த ஆப்ரேஷன் காகர் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அது தொடர்ந்து துப்பாக்கி சூடு இருபத்தி ஏழுலேருந்து ஸ்டில்னோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு நக்சல்களை வந்து நாங்கள் வேட்டையாடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட வரைபடத்தை பார்க்கும்போது கீழே இருக்குது பாருங்க, கீழே வந்து இந்த லைட்டாக அந்த வேற கலர் மட்டும் இருக்குது பார்த்தியா. அதிகபட்சம் தெலுங்கானாவில் கொஞ்சமும், அப்புறம் சத்தீஸ்கர்லாம் ரொம்ப அதிகமான அளவுக்கான நக்சல்கள் இருக்காங்க. ஒடிசாவில் கொஞ்சம் பாதி இருக்காங்க, மீதி ஜார்க்கண்டில் அங்கங்கே இருக்காங்க. இந்த பக்கம் கேரளாவில் மேற்கு பகுதியில் கொஞ்சம் நக்சல் கூட நடமாட்டம் வந்து தெரியுது. இதுக்கு முன்னே மேஜராக இருந்தாங்க, இப்போ பெரிய அளவுக்கு குறைச்சிட்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எண்பத்தி மூணு டிஸ்ட்ரிக்ட் பக்கம் அஃபெக்ட் ஆகிருக்கு, அது ஃபுல்லாக நாங்கள் குறைச்சிட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நக்சலுக்கு எதிரான தேடுதல் வேட்டையிலும் தாக்குதல் வேட்டையிலும் தீவிரப்படுத்தியிருக்கிறது இந்திய இராணுவம். அங்கே இருக்கக்கூடிய கூட்டு காவல்துறையும் இணைந்து நடத்திய தாக்குதலில் தொடர்ந்து வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.